வணக்கம் வியூவர்ஸ், welcome to Dinasari Seithigal.
கடந்த சில வாரங்களாகவே சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்படும் செய்தி பெங்களூருக்கு கொண்டு செல்லப்படும் ஒரே கல்லால் ஆன நானூற்றி இருபது டன் எடை கொண்ட பிரம்மாண்ட Perumal சிலைதான். இதிகாச சிறப்பு பெற்றது தனுஷ்கோடியில் உள்ள கோதண்டராமர் கோயில். அதே போல ஒரு கோயிலை அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூர் ஈசிபுரத்தில் கட்டியது ஒரு தனியார் நிறுவனம். இந்த ஆலயத்தின் உரிமையாளர் சதானந்தா ஆவார். அவர் கல்லாலான பிரம்மாண்ட Perumal சிலை ஒன்றை பெங்களூரு கோதண்ட சுவாமி ஆலயத்தில் நிறுவ விரும்பினார். அத்தகைய பிரம்மாண்ட கல்லை இந்தியா முழுவதும் தொலாவியதில் திருவண்ணா மாவட்டத்தில் உள்ள பெரிய குரக்கோட்டை என்னும் ஊரில் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மத்திய மாநில அரசுகளின் அனுமதியோடு சிலை செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டன. தொடக்கத்தில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் பீடத்துடன் சேர்ந்த ஆதிசேஷன் உள்ளிட்ட பதினோரு முகம் மற்றும் இருபத்தி ரெண்டு கைகள் கொண்ட விஸ்வரூப Perumal சிலை வடிவிக்கவே திட்டமிடப்பட்டது. ஆனால் அதற்கேற்ற பெரிய கல் கிடைக்காத காரணத்தால் ஆதிசேஷன் மற்றும் Perumal சிலையை தனித்தனி சிலைகளாக செய்ய முடிவு செய்யப்பட்டு கடந்த நாலு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இப்பணி ஒரு பகுதி மட்டுமே தற்போது முடிந்துள்ளது. Perumal சிலை செய்வதற்காக வெட்டி எடுக்கப்பட்ட பாறையில் தற்போது ஒரு முகம், இரு கரம், ஒரு சங்கு மற்றும் ஒரு சக்கரம் ஆகியன மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவே அறுபத்தி நாலு அடி உயரமும் இருபத்தி நாலு அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட வடிவில் நானூற்றி இருபது டன் எடையோடு அமைந்துள்ளது. இந்த சிலையினை பெங்களூரு எடுத்துச் செல்லும் வழியில் முயற்சியினை கோவில் தேவஸ்தானம் தொடங்கியது. மூன்று பெரிய வால்வோ வாகனங்களை இணைத்து உருவாக்கப்பட்ட நூற்றி எழுபது சக்கரங்கள் கொண்ட கார்கோ வாகனத்தில் சிலை ஏற்றப்பட்டது. அப்போது சிலையின் எடை தாங்காமல் வாகனத்தில் பத்துக்கும் மேற்பட்ட டயர்கள் ஒரே நேரத்தில் பயங்கர சத்தத்துடன் வெடித்தன. மீண்டும் கடந்த நவம்பர் மாதம் இருநூத்தம்பது டயர்கள் கொண்ட வாகனத்தில் சிலை ஏற்றப்பட்டது. பாறை வெட்டி எடுக்கப்பட்டுள்ள மலைப்பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தெள்ளார் சாலைக்கு வாகனம் வந்து சேரவே மொத்தம் இருபது நாட்கள் ஆனது. அதன் பின் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிமடை என்னும் பகுதிக்கு வாகனம் வந்து சேர்ந்தது. அங்கு சாலையின் அகலம் குறைவாக இருந்ததால் தொடர்ந்து பயணிப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. வேறு வழியின்றி சாலையின் ஓரம் இருந்த மின்கம்பங்கள், பதிமூன்று கடைகள் மற்றும் ஒரு வீடு ஆகியன இடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவ்வாறு இடித்து அகற்றப்பட்ட வீடு மற்றும் கடைகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சாலை விரிவாக்கத்திற்கு பின்பு தொடர்ந்த சிலையின் பயணம் ஆகூர் கிராமத்தை நெருங்கிய போது வாகனத்தின் ஒரு டயர் வெடித்ததின் காரணமாக மீண்டும் நிறுத்தப்பட்டது. டயரை மாற்றுவதற்கு வாகனம் நிறுத்தப்பட்ட போது வாகனத்தை கிராம மக்கள் சூழ்ந்து கொண்டனர். குங்குமம் மற்றும் மஞ்சள் நீரால் சிலையை அபிஷேகம் செய்து வழிபட தொடங்கிவிட்டனர். சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் மக்கள் இந்த விஸ்வரூப பெருமாளை வழிபட அதிக அளவில் வந்த வண்ணம் உள்ளனர். அந்த இடத்தில் சிறு சிறு கடைகளும் முளைத்து விட்டதுடன் அந்த இடமே திருவிழா குளம் பூண்டு காணப்படுகிறது.
மாணவர்கள் பலரும் Perumal சிலையில் தங்கள் தேர்வு எண்ணையும் பெயரையும் எழுதி வைக்க தொடங்கினர். தற்போது வாகன திண்டிவனம் செஞ்சி தேசிய நெடுஞ்சாலையில் செல்லிய மத்திய அரசின் அனுமதி பெறப்படவில்லை என்றும் இதன் காரணமாக கடந்த பதினஞ்சு மற்றும் பதினெட்டாம் தேதி வரை சிலை தீவனூர் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறை அனுமதி வழங்கியதால் தீவனூரிலிருந்து Perumal சிலை மீண்டும் புறப்பட்டது. செஞ்சிக்கு வந்த அந்த சிலை செஞ்சி அருகே உள்ள புறவழி சாலை வழியாக செல்ல இருப்பதால் அச்சாலையை எடை தாங்கும் வகையில் சீரமைக்கும் பணி நடந்து வந்தது. இதனால் செஞ்சி சங்கராபரணி ஆற்றின் அருகே சேத்பட் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இச்சிலையை காண செஞ்சி நகர் மற்றும் சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். இதனால் அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் செஞ்சி கோட்டையை வழியாகத்தான் சிலையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆனால் அவ்வழியே எடுத்துச் சென்றால் அப்பகுதியில் உள்ள செஞ்சிக்கோட்டை சுற்றுச்சுவரை இடித்த பின்னர்தான் எடுத்துச் செல்ல முடியும். இதற்கு செஞ்சி தொல்லியல் துறையினர் அனுமதி வழங்கவில்லை. இதனால் மாற்றுப்பாதையில் எடுத்து செல்ல முடிவு எடுக்கப்பட்டது. அவ்வழியில் செல்ல தரைப்பாலம் மூன்று உள்ளதால் மேற்படி மூன்று தரைப்பாலத்தையும் பலப்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. இப்பணிகள் முடிவடைந்து மூன்று தரைப்பாலத்தையும் தாண்டி தற்போது ஈசிபுரத்தை நோக்கி மேற்படி சிலை சென்று கொண்டிருக்கிறது. இது குறித்து கோதண்டசாமி தேவஸ்தானத்தை சேர்ந்த கணேஷ் என்பவர் கூறுகையில், தற்போது இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதற்கு காரணம் மக்கள் அனைவரும் தரிசனம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான். பெங்களூரு கொண்டு செல்வது தொடர்பான போக்குவரத்து குறித்த அனைத்து அனுமதிகளையும் மத்திய மாநில அரசுகளிடம் பெற்றுவிட்டோம். இன்னும் இருபது தினங்களுக்குள் பெங்களூரு சென்று விடுவோம். செல்லும் வழியில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டால் மட்டுமே காலதாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது என கூறினார். சிலை பெங்களூர் செல்ல இன்னும் இருபது நாட்கள் ஆகும் என கூறப்படும் நிலையில் இன்னும் எத்தனை தடைகளை சந்திக்கப் போகிறது என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.